Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் அளவியல் பாடம் பார்த்துட்ருக்கோம். அதில் பயிற்சி ஏழு புள்ளி மூணில் முதல் கணக்கு, ஓர் அரைகோளத்தின் மேல் ஓர் உள்ளீடற்ற உருளை பொருத்திய வடிவத்தில் அமைந்த ஒரு கிண்ணத்தின் விட்டம் பதினாலு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பதிமூணு சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவை காண்க. இப்போது ஒரு கிண்ணம் எப்படி இருக்குன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு உருளையின் மேலே ஒரு அரைகோளம், ஓகேங்களா? ஒரு அரைகோளத்தின் மேலே, இது வந்து அரைக்கோளங்களா, இதன் மேலே ஒரு உருளை பொருத்தினா மாதிரி வடிவத்தில் இருக்குது இந்த கிண்ணம், ஓகேங்களா? அதோட விட்டம், விட்டம்னா என்னது? விட்டம்னா இந்த அளவுங்களா? அது வந்து விட்டம் பதினாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அதோட ஆரம் என்னவா இருக்கும்? இப்போது இங்கே பதினாலுனா இது ஃபுல்லாக பதினாலுங்களா? விட்டம் பதினாலு. அப்போ ஆரம் வந்து பதினாலில் பாதி என்ன நமக்கு? ஆரம் வந்து எப்படி கண்டுபிடிப்போம்? விட்டம் டிவைடட் பை ரெண்டுங்களா? அப்போது ஆரம் கண்டுபிடிக்கிறதுக்கு பதினாலு டிவைடட் பை ரெண்டு என்ன வரும்? ஏழுன்னு வருங்களா? ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ ஆரம் வந்து பதினாலு ஏழு சென்டிமீட்டர், ஓகேங்களா? இப்போ ஒரு ஒரு அரைகோளம் இருக்குன்னா அரைகோளத்தோட ஆரமும் உயரமும் வந்து சேமாக இருக்கும் அரைகோளத்துக்கு மட்டும், ஓகேங்களா? அப்போது அரைகோளத்தோட ஆரம் ஏழுனா உயரமும் என்னதான் இருக்கும்? ஏழு சென்டிமீட்டராக தான் இருக்கும். அப்போது மொத்த மொத்த உயரம் வந்து தெரியும். ரெண்டு இணைந்த உருவங்கள் இருக்குது இல்லைங்களா, உருளை அரைகோளம், இதோட மொத்த லென்த்து பதிமூணு சென்டிமீட்டர்னு தெரியும். அப்போது அதிலிருந்து இந்த உயரம் எவ்வளோ? இந்த அரைகோளத்தோட உயரம் ஏழு சென்டிமீட்டருங்களா? இதோட ஏழு சென்டிமீட்டர். அப்போ நமக்கு உருளையோட உயரம் மட்டும் வேணும்னா என்ன பண்ணணும்? இந்த பதிமூணுலேருந்து ஏழை மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? ஆறு சென்டிமீட்டர்னு வருங்களா? இதுதான் வந்து உருளையோட உயரம், ஓகேங்களா? அப்போ உருளையோட ரெண்டு இணைந்த உருவங்கள் இருந்தால் அதோட ஆரம் ரெண்டும் சேமாக இருக்கும், சரிங்களா? உருளை உருளை அதாவது அரைகோளம், இது ரெண்டோட ஆரம் எந்த ஷேப்பாக இருந்தாலும் சரி, எந்த வடிவங்களாக இருந்தாலும் சரி, இணைந்த உருவங்கள்னால் அதோட ஆரங்கள் ரெண்டும் சேமாக தான் இருக்கும். இல்லைனா ஒரு உருவத்து மேலே இன்னொரு உருவத்தை வச்சு பொருத்த முடியாது. ஒரு ஒரு உருவத்துக்குள்ளே இன்னொரு உருவம் வந்து உள்ளே நுழைஞ்சிரும். அதனால் ரெண்டோட ஆரமும் சேமாக இருந்தால் மட்டும்தான் ஒன்று மேலே ஒன்று வச்சு பொருத்த முடியும், சரிங்களா? இணைந்த உருவங்களாக உருவாக்க முடியும். அப்படின்னா இது உருளைக்கு ஆரம் வந்து ஏழு சென்டிமீட்டர். அப்போ அரைகோளத்துக்கும் ஆரம் வந்து ஏழு சென்டிமீட்டர் தான், ஓகேங்களா? இணைந்த உருவங்கள்னாவே அதோட ஆரம் ரெண்டுக்கும் சேமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு உருளையோட உயரம் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். பதிமூணுலேருந்து இந்த ஏழை கழிச்சோமா ஆறுங்களா? உருளையோட உயரம் ஆறு சென்டிமீட்டர்.
ஏன்னா அரைகோளத்தோட ஆரமும் உயரமும் சேமாக இருக்கும். அதனால் ஏழு சென்டிமீட்டரை பதிமூணுலேருந்து கழிச்சோமா நமக்கு ஆறு சென்டிமீட்டர் உயரம் ரிமைனிங் இருக்கிற உயரம் தானே நம்ம உருளையோட உயரம். நெக்ஸ்ட்டு இப்போது நம்ம கிண்ணத்தோட கொள்ளளவு கண்டுபிடிக்கணுங்களா? கொள்ளளவுனா கன அளவு. அரைகோளத்தின் கன அளவு ரெண்டு உருவங்கள் என்ன? அரைகோளம் ஒன்று, உள்ளீடற்ற உருளை ஒன்றுங்களா? அரைகோளத்தின் கன அளவையும் ஆனால் இங்கே நாம் என்ன பயன்படுத்த போகிறோன்னா உருளையோட கன அளவை தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா கொள்ளளவுனாவே அதுக்குள்ளே ஏதாவது நீரோ எண்ணெயோ ஏதாவது ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அ அதனால் வந்து அதை வந்து நம்ம உள்ளீடற்றன்னு எடுத்துக்கூடாது. உள்ளே வந்து கொள்ளளவுன்னு கேட்டதுனால உள்ளே வந்து ஏதாவது ஒரு திரவம் இருக்குது. அதனால் நம்ம வந்து உருளையோட கன அளவுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இது ரெண்டையும் ரெண்டுக்கும் கன அளவு கண்டுபிடிச்சி கூட்டினோமா நமக்கு இந்த கிண்ணத்தோட மொத்த கன அளவு கிடச்சிரும். சரிங்களா? கொள்ளளவு கிடச்சிரும். அரைகோளத்தின் கன அளவுக்கு நமக்கு என்ன formula? Two by three pi r க்யூபுங்களா? உருளையின் கன அளவுக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சு. இப்போது ஆரம் ஆ இணைந்த உருவங்கள்னாவே ஆரம் வந்து ரெண்டுக்கும் சேமுன்னு சொல்லியிருக்கோமா? அப்போ இதில் ரெண்டும் காமனாக எது எது இருக்கோ அதை வெளியே எடுத்துடலாங்களா? இங்கே ஆர் க்யூப் இருக்குது, இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஆர் ஸ்கொயரை காமனாக வெளியே எடுத்துடலாம். மினிமம் என்ன இருக்கோ அதை தான் வெளியே எடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு இங்கே டூ பை த்ரீ பை வெளியே எடுத்தாச்சு. இங்கே ஆர் ஸ்கொயரை வெளியே எடுத்துட்டால் ஒரு ஆர் மட்டும் இருக்கும். ப்ளஸ் இங்கே பை ஆர் ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டால் ஹெச் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆரத்தோட வேல்யூ என்ன நம்ம கண்டுபிடிச்சோம்? ஏழு பெருக்கல் ஏழுங்களா? ஏன்னா ஆர் ஸ்கொயர், அதனால் ஏழை ரெண்டு டைம் பெருக்கிறோம். டூ பை த்ரீ ஆரோட வேல்யூ ஏழு ப்ளஸ் ஹெச்சோட வேல்யூ ஆறுங்களா? இப்போது இதெல்லாம் நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணணும். ஏழு ஏழு கேன்சல் ஆகிடும். இருபத்தி ரெண்டையும் ஏழையும் பெருக்கணுமா நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்குங்களா? நெக்ஸ்ட்டு பெருக்கல் இங்கே வந்து இதை சிம்ப்ளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும்? ரெண்டு ஏழு பதினாலு, பதினாலு டிவைடட் பை மூணு ப்ளஸ் இங்கே ஒரு ஆறுன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு இது குறுக்கு பெருக்கல் பண்ணலாங்களா? குறுக்கு பெருக்கல் பண்ணால் என்ன வரும்? பதினாலு ஆறு மூ பதினெட்டு டிவைடட் பை மூணுங்களா? அப்போது நூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போது பதினெட்டையும் பதினாலையும் கூட்டினோமா நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி ரெண்டுன்னு கிடைக்குங்களா? டிவைடட் பை மூணு. இப்போ வந்து இதை பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்குன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முப்பத்தி ரெண்டுங்களா? நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஜீரோ மீதி ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு, நான்கு பன்னெண்டு, பாஞ்சு ஒன்று பதினாறு, மூணு ஒன்று நாலுங்களா? அப்போது எட்டு ரெண்டு ஒன்பது நாலு ரெண்டையும் பெருக்கணுமா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிவைடட் பை மூணு. இது மூணால் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? ஓர் மூணா மூணு, ரிமைனிங் ஒன்று இருக்குது. ஆறு மூ பதினெட்டு, ரிமைனிங் ஒன்று, நாமு பன்னெண்டு, அடுத்து எட்டு இருக்குது. என்ன வரும்? ரெண்டு மூ ஆறுங்களா? ரிமைனிங் ரெண்டு இருக்கும். ரெண்டுனா புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துனோமா ஆறு மூ பதினெட்டு, மறுபடியும் ரிமைனிங் ரெண்டு இருக்கும். ஆறு மூ பதினெட்டு, ஆறு ஆறுன்னு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு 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 அப்படின்னு வருங்களா? இதுதான் வந்து அதோட கன அளவு, கொள்ளளவு. இது வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி இந்த ரெண்டு ஸ்தான வரிகளை மட்டும் எழுதிக்கலாம். புள்ளிக்கு அடுத்து ரெண்டாவது ஸ்தானத்துக்கு அடுத்த நம்பர் அஞ்சை விட பெருசாக இருக்கிறதுனால ஒன்று கூட்டிக்கலாங்களா? அப்போ ஆறோட ஒன்று கூட்டினா ஏழு கன சென்டிமீட்டர். அந்த கிண்ணத்தின் விட்டம் என்ன, அதாவது கிண்ணத்தோட கொள்ளளவு என்னவா இருக்குன்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு நாலு கன சென்டிமீட்டராக இருக்கும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கணக்கு முடிஞ்சது. அடுத்த கணக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.